ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்தமே பரமானந்தமே. ஆனந்தம் கொண்டவர் ஆடுவாராம், அவர் பண்டரி பஜனை பாடுவாராம். ஆனந்தம் கொண்டவர் ஆடுவாராம், இவர் பண்டரி பஜனை பாடுவாராம். கோருங்கள் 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 குறை கூறுங்கள் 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 கோருங்கள் கோருங்கள் கோருங்களே குறை கூறுங்கள் கூறுங்கள் கூறுங்களே. ஆனந்தமே பரமானந்தமே ஆனந்தமே பரமானந்தமே. நாராயண நாராயண நாராயண
வீட்டுல யாராவது நீங்க போய் பீராயணம் பீராயணம்
நாராயண நாராயண நாராயண
நாராயணம் நாராயணம்.
நாராயண நாராயண நாராயண.
ஏ சாமி, நீ பல்வழகலையா?
சிசியா சிசியா,
ஆ
யான் யார் என்பது தெரியாமல்
மறுபடியும் ஈஸியா ஈஸியாங்காத.
அறிவிழந்தவனே, நான் என்னுடைய சீடர்களை நான் சிசியா என்று கூப்பிடுவது வழக்கம்.
அப்படிங்களா?
அதனாலே சிசியா என்ற வார்த்தையை பேசினேன்.
எனக்கு என்னமோ ஈஸியா ஈஸியான்னு வேற இருந்துச்சு.
இருக்கும் இருக்கும். ஏய், அப்படி இருந்தாலும்
ஆமா.
இந்த முனிவரிடத்திலே என்னிடத்திலே தகாத வார்த்தையை பேசியது உண்டானால்
ஆ ஆ பேசினா என்ன பண்ணுவா?
தக்க சாபம் விளைத்து விடுவேன்.
உன் சாவனா மசுரை போடணும்.
<laughs> நாராயண,
ஏன்
என்னுடைய சாபம்.
இல்லை ஆளை பார்த்தா என் மசுராட்டம் கிடக்குறான்.
<laughs>
இவன் சாபம் என்ன பண்ணுவான்?
நாராயண நாராயண.
ஆமா ஆமா, நீ வீட்டுல யார் போய் பீராயிரம்.
ஏய், என்னிடத்திலே தகாத வார்த்தையை பேசியது உண்டானால்
ஆமா.
மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருப்பது உண்டானால்
யார்?
இந்த பூலோகத்திலே அடுத்த ஜென்மம் நீ பிறக்கும் போது ஒரு பெற்ற நாயாக பிறக்க கடவன். <laughs> நாராயண நாராயண நாராயண.
எனக்கு அந்த சாபமே வேணாம்ப்பா. எப்படா இந்த பொப்புண்டு பண்ணி நீ பொட்டை நாயா ஆக்குறேன்னு சொன்னியோ, இந்த மதாளக்காரன் எப்படா கடாய நாயா ஆக்கலான்னு துடிச்சு நிற்கிறான். வேணாம் வேணாம், எனக்கு அந்த சாபம் வேணாம்.
என்னிடத்திலே இனிமேல் தகாத வார்த்தையை பேச மாட்டேன் என்று உறுதி போணும்.
ஆ
நாராயண நாராயண.
இல்ல, எனக்கு ஒரே ஒரு சாபம் மட்டும் கொடு.
என்ன சாபம்?
ஒரு கல்லா சாபம் மட்டும் கொடு.
கல்லா சாபமா?
ஒரு சின்ன கல்லா.
தம்பி, பனங்கல்லா தேங்காய் கல்லா?
சின்ன கல்லா.
குடிக்காரனுக்கு எங்க போது பாரு புத்தி. ஏ மதாளக்காரன் அது இல்ல.
நாராயண நாராயண நாராயண.
இந்த இருக்குது பாரு, இந்த மாதிரி ஒரு கல்லா சாபம் கொடுன்னு.
சாபம் கொடு.
கயிறு கொடுத்து.
சரி, சின்ன கல்லா எனக்கு சாபம் கொடு ஆண்டவரே கேட்கிறாயே, விஷயம் என்று கேட்கிறாயே, எதனால உனக்கு அந்த சின்ன கல்லு மேல ஆசை?
ஆ ஆ ஆமா. ஓ ஓ, ஏன் இந்த கல்லு உனக்கு இந்த ஆசைன்னு கேக்குற? இந்த ஊர்ல பொம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன செய்வார்கள்?
இந்த ஊருக்கு பொதுக்கு ஒதுக்கு புறமா பாத்ரூம் போவாங்க.
நாராயண
தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோ, கல் எடுத்து துவச்சிக்கிட்டு வந்துருவாங்க. அதுக்கு அது
நாராயண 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 நாராயண
நான் உங்ககிட்ட ஏடா கூடமான வார்த்தை
மீண்டும் எடகொட வார்த்தையை பேசியதனால நீ ஒரு பெட்ட கழுதையா போக கடவுள்.
பேச மாட்டேன். எனக்கு அந்த சாபமே வேணான்னு.
நாராயண
பொட்டை கழுத்தி என்ன ஆகணும்னு வச்சுக்கோ, கொள்ளக்காரன் எப்பட ஆம்பளை கழுத்தி ஆகலான்னுக்கிறான். வேணாம், எனக்கு அந்த சாபமே. 50 50 50 திரும்ப பாரு. வேணாம் சாமி.
சிசியா, இனிமேல் என்னை போல் யார் வந்தாலும் சரி தகாத வார்த்தைகளை பேச மாட்டேன் என்று உன் வாயினாலே ஒரு வார்த்தையை கூறு.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்ல மாட்டேன் சாமி.
தகாத வார்த்தையை பேச மாட்டாய்.
ஆமா சாமி, கழுத்தில் பட்டை, கழுத்தில் கொட்டை, நெத்தியில பட்டை, கையில கங்கனை கட்டை, நீ எந்த ஹோட்டலுக்கு தண்ணி எடுத்துன்னு போற பொட்டை?
அப்படி இருந்தால் ம் ம் ஓ ம் ஏய் பத்தையா மறுபடியும் ஏய் மீண்டும் சாபத்தை விளைத்து விடுவேன். அடுத்த ஜென்மம் நீ பிறக்கும் போது நிச்சயமாக இது நடக்கும்.
சரிங்க சாமி, பேச மாட்டேங்க.
சரிதானா? தகாத வார்த்தையை பேசக்கூடாது.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறை மலரக்கூடிய மலரின் பெயர் என்ன? செம்பக மலர்.
செண்பக மலர்.
ஒரு நாளைக்கு ஒரு முறை மலரக்கூடிய மலரின் பெயரு செம்பக மலர்.
ஆ ஆ செண்பக மலர்.
ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வதோ பிரம்மக்கமலம்.
பிரம்மக்கமலம். ஆ
12 ஆண்டுக்கு ஒரு முறை மலரக்கூடியதோ குறிஞ்சிப்பூ.
குறிஞ்சிப்பூ.
ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை மலரக்கூடியதோ மூங்கில்.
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 ஆ
ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை மலரக்கூடிய மலர் மூங்கில் மலர்.
ஆமா மூங்கில்.
அப்படி இருக்கும் சமயத்திலே அது ஒரு முறை மூங்கிலாகப்பட்டது பூ பூத்தது உண்டானால் அதன் வளர்ச்சி அதோடு சரி.
ஆமா, உண்டானால் சரி.
சரிதானா?
ஆ ஆ
அது போல ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை பிறப்பவர்களோ மனிதர்கள்.
ஆ மனிதர்கள்.
அப்பேற்பட்ட மனிதர்கள் ஞானிகள்.
ஆ ஆமா ஆமா
ஒரு தலைமுறைக்கு ஒருவர் பிறக்கிறார் என்றால் அவர் ஞானிகளாக வளர வேண்டும்.
ஆமா.
நம்மளுடைய வளர்ச்சி
அம்மா வந்துரு வந்துரு தானா வந்துரு, கட்டி கொடுத்துரு குட்டி கொடுத்துரு, அந்த மலைக்காரி கொல்லி மலைக்காரி வச்ச மலைக்காரி, ஆத்தா வா வா, காளி கண்டார ஓடி வா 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 வந்துரு.
அப்படி அப்பேற்பட்ட ஞானிகள் அமர்ந்திருக்கும் சபையிலே எப்படி அப்பேற்பட்ட ஞானிகள் சபையிலே யான் இந்த வேடம் அணிந்து வந்தேனே, என்னுடைய பெயர் விளக்கம் யாரு
ஆ ஆ ஆமா. ஆ ஞானிகள் அமர்ந்திருக்க சபையிலே ஆ ஆமா. ஆ ஐயா யாரு இப்படி வந்திருக்கிறீங்களே, ஊரு பேரு எல்லாத்தையும் கூறுங்க.
எடுத்து கூற வேண்டும்.
ஆகட்டும்.
நான் மாயன் தானக்கும் தரன்
நான் மாயத்தானே.
நான் மாயன் தானக்கும் தரன் சத்திரன்.
நாரத மாமுனியும் வந்தேன். நாராயண.
சொல்லுங்க.
நானும் வந்து மும்மூர்த்திகளில் சொரூபன் என்று சொல்லக்கூடிய மாயன் என்று சொல்லக்கூடிய வைகுந்த பெருமான் விஷ்ணு, அவருக்கு 108 நாமதினம்.
ஆமாமா, ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ பேரனாகவும்
அப்பேற்பட்ட மாயனுக்கு பேரனாகவும் நான்முகன் என்று சொல்லக்கூடிய சதுர்முக பிரம்மனுக்கு நான் மகனாகவும் மைந்தனாகவும் பிறந்த என்னுடைய பேரோ நாரத மகாமுனி.
ஆ மைந்தனாகவும் ஆ பேரும் ஆஹா.
ஒரு நொடி பொழுதிலே திரிலோகம் என்று சொல்லக்கூடிய சத்தியலோகம்,
இல்ல இப்படி சொல்றீங்களே நாருது நாருது நாருதுன்னு, நீங்க எப்பயும் குளிக்கிறது இல்லையா?
சத்தியலோகம்,
சத்தியலோகம்,
விஷ்ணுலோகம், சிவலோகம் என்று சொல்லக்கூடிய மூன்று லோகத்தையும் ஒரு நொடி பொழுதுக்குள், ஒரு நொடி என்பதன் கால அளவு என்ன?
விஷ்ணுலோகம், ஆ ஆ
இப்படி என்பது ஒரு நொடி.
ஓ அப்படின்றதுக்குள்ள ஒரு விஷயம்.
அப்படி என்று அப்படி என்பதற்குள்ளாகவே இந்த மூன்று உலகத்தையும் சுற்றி வரக்கூடிய வல்லமை கொண்ட தாங்கள் தான் நாரதமுனி.
அப்ப என்பதற்குள்ளாகவே மூன்று உலகமும் சுற்றி வந்துருங்க. ஆ சரி, மூன்று உலகத்தில் ஒரே நொடியில் சுற்றி வந்துருன்றீங்க, இங்க வந்து பிடி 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 பிடின்றீங்க.
டேய், அடுத்த பிரிவு என்பது சாபம் விளைந்துவிடும்.
ஆ ஓ ஆ
அதனால அதனால என்னிடத்திலே தகாத வார்த்தை பேசாத, சரியா?
ஆ ஆ ஆ ரைட்டுங்க. ஆ ஆ ஆ ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயரை வந்து நாரத மகாமுனி என்று சொன்னேன். எனக்கு நாரதன் என்ற பெயர் எதனால வந்தது தெரியுமா?
ஏன் வந்துச்சு அது? ஆ ஆ ஆ
டேய் சொல்றேன். அப்போது பார்த்தால் என்னுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய பிரமன், பிரம்மதேவனாகப்பட்டவர் ஒரு நாள் ஒரு பொழுது பிரம்ம ஞான சபை நடத்தி கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த சபையிலே நாட்டிய மாதர்களை நடனமாட விட்டு என் தந்தை என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவன் அந்த நடனத்தை ரசித்துக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ ரசித்துக் கொண்டிருந்தார்.
ரசித்துக் கொண்டிருக்கும் தருவாயிலே பார்த்தார், ரம்பை ஊர்வசை மேனகை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் அங்கு நடனம் புரிவதை நான் தெளிவாக கண்டு என் தந்தை பிரம்மதேவன் ரசித்த தருணம் ஊர்வசி நடனத்திலே மயங்கி என் தந்தையாகப்பட்டவர் என்ன செய்தார்?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன செய்தார்?
காம பார்வையை ஊர்வசி மீது செலுத்தினார்.
ஓ, ஊர்வசி மேல போயிடுச்சு அவருடைய பார்வை.
காம பார்வையை ஊர்வசி மீது செலுத்தினார்.
ஆ ஆமா ஆமா.
இதனை அறிந்த ஊர்வசியாகப்பட்டவள், ஐயோ, மும்மூர்த்திகள் சொரூபன் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை எல்லாம் ஜீவராசிகளை படைக்கக்கூடிய பிரம்மதேவன் நம் மீது ஆசைப்படுவது ஆகாது.
ஆ ஆ ஆ ஆகாது.
அதனால இன்றைய தினத்திலே பார்த்தால் அவருடைய காம பார்வை நம் மீதில் விழுகிறது, நம் மீதில் விழுகிறது.
ஆமா, விழுகிறது.
அதனாலே இந்த மேடையில் நடனம் புரிவதை விட்டுவிட்டு நாம் தனியாக இறங்கி போய்விடலாம் என்று சொல்லி அந்த மேடையிலே இருந்து ஊர்வசியாக பட்டவள் கீழே இறங்கி ஓடிய தருணம் என் தந்தை பார்த்தார்.
விட்டுவிட்டு அப்புறம் போய் விடலாம். தருணம் பார்த்தால் விடுவாரா?
விடுவாரா? அவருக்கு காமம் தலைக்கு ஏறியது.
ஏறிவிட்டது.
அதனாலே அந்த ஊர்வசியை எப்படியாவது அடைய வேண்டும், அப்பேற்பட்ட நடன மாதரை எப்பயாவது அடைய வேண்டும் என்று சொல்லி ஊர்வசியை என் தந்தை பின்தொடர்ந்தார்.
அடைய வேண்டும் சொல்லி ஓ பின்தொடர்ந்து போக ஊர்வசி ஓட, உங்க அப்பா ஓட
ஓட ஊர்வசியும் ஓட, என் தந்தையும் ஓட, இருவரும் ஓடிக்கொண்டு இருக்கும் தருணம் ஒரு வளைவிலே பார்த்தால் வண்ணார் வீடு இருந்தது.
ஓட இருக்கும் தருணம்.
அந்த வண்ணார் வீட்டிலே சென்று பின்புறம், அதாவது வண்ணார் வீட்டை பார்த்த உடனே ஊர்வசியாகப்பட்டவள் பின்பு பார்க்கிறார்.
ஓ வண்ணாத்தி வீட்டோட பின்புறம் பார்க்கிறார். பார்க்கும்போது
பார்க்கும்போது பிரம்மதேவன் முடிக்க வரும் தருணம், நம்ம இதுக்கு மேல ஓடினால் விடமாட்டார் என்று சொல்லி அந்த வீட்டின் உள்ளே புகுந்து கொண்டாள்.
விடமாட்டார். புகுந்து கொண்ட போது
புகுந்து கொண்ட போது அந்த வண்ணார் வீட்டிலே என்ன இருக்கும்?
கழுது இருக்கும்.
கழுதை இருக்கும். வண்ணார் வளர்ப்பது கழுதை, கழுதை. சரியா? அப்போது பார்த்தால் பிரம்மதேவன் வேகமாக ஓடி வருவதை கண்டு ஊர்வசி தாங்கள் ஒரு கழுதையாக உருவம் மாறிவிட்டால் இந்த விபத்தில் இருந்து தப்பிக்கலாம், தப்பிக்கலாம் அப்படி என்று சொல்லி அந்த ஊர்வசியாகப்பட்டவள் அந்த கழுதையோடு கழுதையாக உருவம் மாறினாள்.
ஆமா. ஓ கழுதையாக மாற்ற நம்மளாம். உருவம் மாறிவிட்டால்
அதனாலே என் தந்தை ஓடிய தருணம் என் தாய் பார்த்தால் சரஸ்வதி, ஓஹோ பிரம்மதேவன் என்று பார்த்தால் ஓடுகிறார். ஒரு நடன மாதர பெண் பின்தொடர்ந்து ஓடும் தருணம் இது அவரிடத்திலே போய் சேர்ந்தது உண்டானால் இந்த உலகத்திலே விபரீதம் ஏற்படும்.
ஆமா.
அதனால என் தாயாகப்பட்டவள் விடவில்லை, பின்தொடர்ந்தே ஓடி வந்து பிரம்மதேவனை கண்ட தருணம் அப்போது பார்த்தால் என் தந்தை உருவம் கழுதையாக உருவம் மாறுவதற்கு முன்னாவே என் தாய் சரஸ்வதியும் ஒரு கழுதையாக உருவம் மாறிவிட்டாள். சரிதானா? அந்த கூட்டத்தோடு கூட்டமாக கழுதையோடு உருவம் மாறிய தருணம் அப்போது பார்த்தால் பிரம்மதேவன் அந்த கழுதையோடு கழுதை என் தாயாகப்பட்டால் சரஸ்வதியும் உருவம் மாறிய தருணத்திலே பார்த்தால் அந்த கழுதையிலே ஒரு காமப்பார்வையாக இருந்தது, ஒரு அழகான கழுதையாக இருந்தது என் தாய் சரஸ்வதி கழுதை.
சரி.
சரிதானா?
ஓஹோ, ஒரு பெண் கழுதையா மாறிட்டாங்க.
மாறிட்டா. அப்போது பார்த்தார்
அப்பா என்ன பண்ணாரு?
காம பார்வை எப்படியாவது செலுத்தி விட வேண்டும். அதனாலே என் தந்தை என்று சொல்லக்கூடிய பிரம்மதேவனும் ஒரு கழுதையாக மாறி என் தாய் சரஸ்வதி கழுதை இடத்திலே ஊடுருவினார்.
ஓ, உங்க அம்மா பொம்பளை கழுதையா மாறினா உங்க அப்பா ஆம்பளை கழுதையா மாறிட்டான். அட தாழ்மான்.
டேய் என்னடா வார்த்தை. அப்படி இருக்கும் பொழுது அந்த தெய்வ பிண்டம் வயிற்றில் தங்காது.
ஓ வெயிட்டில் தங்காது.
அதனாலே அவர்கள் அந்த அப்படி சேர்ந்த உடனே உடனே அவர் வந்து மீண்டும் வந்து விட்டார்கள்.
ஆஹா.
வந்துவிட்ட தருணம் அப்போது பார்த்தால் அந்த வண்ணார் வீட்டிலே ஒரு கழுது வயிற்றிலே நான் பிறந்தபடியினால்,
உங்க அப்பனும் உங்க அம்மாலும் அங்கேயே தடால் தடாலா?
ஏய் மாறா இவன எல்லாருக்கிட்டும் பேசுறேன்.
திருட்டு பையன். டேய், அப்படி இருக்கும் தருணத்திலே இப்போ வந்து என் பிரம்மதேவனும் சரஸ்வதியும் அவர்கள் உருவம் மாறி வந்து விட்டார்கள். அப்போது பார்த்தால் அந்த கழுதியாகப்பட்டது பிரசவமாக தருணம். ஒரு நார்த்தம் செடியடியிலே சென்று அங்கு பிரசவம் ஆகிய தருணம். அப்போது பார்த்தால் நான் பிறந்திருக்கிறேன். அந்த வண்ணார் வீட்டு வளர்ப்புக்காரர் என்னை வளர்த்து கொண்டு இருந்த தருணம். பள்ளி பருவம் வந்தது. பள்ளி பருவம் வந்தது என்ன செய்யும்?
பள்ளிக்கூடத்துக்கு வருது.
பள்ளிக்கூடத்திலே சேர்த்தணும். அப்போது வண்ணார் வீட்டு தந்தை என்று சொல்லக்கூடியவர் என்னை பள்ளி பருவம் வந்ததும் என்னை பள்ளியில் சேர்த்து விட்டார்.
ஆஹா.
தினந்தோறும் நான் பள்ளிக்கு சென்று வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் விளையாடுவது வழக்கம்.
சரி, போட்டும்.
அது போனால் போகட்டும். நான் தினந்தோறும் பள்ளிக்கு சென்று வந்த தருணம் ஆற்றங்கரையில் விளையாடுவது வழக்கம்.
சரி.
அப்படி தினந்தோறும் விளையாடி கொண்டு வரும் தருணத்திலே ஒரு நாள் ஒரு பொழுது நான் தண்ணியை ஓங்கி அடித்து விளையாடும் பொழுது அந்த தண்ணியாகப்பட்டது உயிரை எழுந்து பக்கத்திலே யாகம் செய்து கொண்டிருந்த தக்கனுடைய யாகத்தை அழித்து விட்டது, கலைத்திடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, தக்குன்னு ஏகத்தை கலத்திருச்சு. ஆ.
அன்று கொடுத்தான் தக்கன் சாபம்.
என்ன என்ன?
என்ன சாபம்? அடே நாரதா, நீ ஒரு சின்ன சிறு பாலகன், நீ வந்து என்னுடைய யாகத்தை கலைத்து விட்டாய்.
ஆ. பாலகன், ஆ ஆ.
அதனாலே ஒரு நாளைக்கு நீ ஒரு கலகம் இன்று முதல் நீ செய்யாவிட்டால் உன் காலாகப்பட்டது சிரித்து வயிறு பெருத்து தலையாகப்பட்டது 16 சுக்காக விடிய போகும் கடவுள் அப்படி என்று தக்கன் கொடுத்த சாபம் எனக்கு மனதெல்லாம் வலிக்கிறது.
விட்டால் ஆ பெருத்து ஓ ஆ வலிக்கிறது. ஆ ஆ.
அதனாலே அன்று முதல் இன்று வரை நான் செய்வது கலகம்.
கலகம். ஆஹா.
கலகம் அப்பேற்பட்ட கலகமும் நன்மையில் முடியும்.
ஆ. ஆனா நாரதன் கலகம் நன்மையிலே முடியும்.
நாரதனுடைய கலகம் நன்மையில் முடியும்.
ஆமா.
அப்படி பார்த்தால் இன்று நாராயண நாராயண நாராயணன் என்று என் தாத்தாவுடைய நாமத்தை உரைக்கும் தருணத்திலே பார்த்தால் என் ஞான திருஷ்டியிலே கைலங்கிரியிலே இன்று கலகம் இருக்கிறது எனக்கு.
ஆ ஆ. ஓ, என்றுமே கலகம் கிடைத்தது, இன்று ஒரு நாள் கிடைக்காம இருந்தது. நாரதனுடைய தாத்தாவுடைய கொட்டையை ஒட்டுன்னு ஒண்ணு.
தாத்தாவுடைய நாமத்தை ஓதித்த பிறகு அவருடைய என்னுடைய ஞான திருஷ்டியிலே எனக்கு கைலங்கிரியிலே இன்றைக்கு கிடைக்க போகுது கலகம்.
ஆ ஆ. ஓ, ஞான திருஷ்டியில இருந்து விட்டால் ஆஹா.
அதனால என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நாம் வேக வேகமாக கைலங்கிரி செல்லணும்.
கைலங்கிரி செல்லணும், தாத்தா கிட்ட போகணும்.
அதனால ஓடலாமா என்ன?
ஆ. ஆகட்டும்.
நாராயணா பாட்டி.
தந்தையருடைய பாதத்தில் பணியதனால் நீ தீர்க்காசம் பெற்று நீடோடி காலமும் வாழ்ந்திருப்பாய்.
ஆமா பாட்டி. நாராயண நாராயண.
அப்படி இருந்தால் நாரதா, நாரதா, எந்த ஒரு விஷயம் இல்லாமல் நீ கைலங்கிரி வருவதில்லை.
மிக்க மகிழ்ச்சி பாட்டி, மிக்க மகிழ்ச்சி பாட்டி.
நாரதா, நீ ஒரு விஷயம் இல்லாமல் இந்த கைலங்கிரி வருவது கிடையாது இல்லையா?
பாட்டி பாட்டி
அப்படி நீ வந்தையானவன் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும்.
பாட்டி பாட்டி.
அதனால இந்த தினத்துல கைலங்கிரி நாடி வந்திருக்கிறையே, என்ன செய்து கொண்டு வந்த நாரதா வாரும் தரணி.
ஆனால் நாரதா, என்ன செய்தி கொண்டு வந்த நாரதா வாரும் பேராணி. கண்ணனாக நீ இருப்ப நாரதா வாரும் நாரதா. நீ ஒருமே நாரதா கூறுமே. நாரதா பிள்ளையே, நீ வந்த விஷயம் இந்த உலகமே அறியும்.
பாட்டி
ஒரு இதுவும் இல்லாதவன் நீ கைலங்கிரி வருவது கிடையாது.
பாட்டி
ஏதோ ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறாய்.
பாட்டி பாட்டி, இன்றைய பொழுதிலே நான் உன்னை கண்டு பாட்டினுடைய பாதத்தை படிந்து போலாம் என்று தானே வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்கள். ஆமா,
நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் பாட்டி?
அப்படியா நாரதா?
அப்படி பார்த்தால் நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியே, பாட்டியே, நல்ல செய்தி கொண்டு வந்தேன் பாட்டியே, எந்த பாட்டியே. அந்த செய்தி எவந்தையாகவே அந்த செய்தி எவந்தையாகவே இதோ சொல்கிறேன் பாட்டி. பாட்டி பாட்டி
நாரதா பேரப்பிள்ளையே, உண்மைதான்.
பாட்டி, இன்றைய தினத்திலே பார்த்தால்
பார்த்தால்
நான் பாட்டியை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி.
பாட்டியும் தாத்தாவையும். பாட்டி, இப்போது பார்த்தால் பாட்டி மட்டும் இருக்கிறீங்களே, தாத்தா எங்க பாட்டி?
இந்த கைலங்கிரியிலே தாத்தா பாட்டி இருப்பீங்க, இன்னைக்கு தன்னந்தனியா இருக்கிறியே அப்படின்னு கேக்குற பேரப்பிள்ளையே நாரதா.
ஆமா ஆமா பாட்டி, ஆமா பாட்டி.
தாத்தா மாம்பழம் பண்ற வேலைதான் போய்க்கிறாரு.
பாட்டி
அதேதான் பின்ன.
ஆயா உக்காந்துக்குது சோறு ஆக்கி வச்சுட்டு.
நாரதா, ஓடப்பட்டது 9000, பறக்கப்பட்டது 12,000.
பாட்டி, சரிங்க பாட்டி.
அப்படி பறப்பன ஓடுவன நடப்பன சொல்லக்கூடிய அனைத்து உயிர் ஜீவராட்சிகளுக்கும் உன்னுடைய தாத்தா படிகளுக்கு சென்றிருக்கிறார்.
பாட்டி, தாத்தா படி அளக்க போகிறாரா?
பின்ன என்னப்பா சிரிச்ச?
நாராயண நாராயண, பாட்டிக்கு இவ்வளவு நாள் இருந்தும் இது தெரியல.
இல்ல
தாத்தா பண்ற வேலை பாட்டிக்கு தெரியல.
நாராயண பாட்டி, என்ன பாட்டி, உலகத்திற்கே படி அளக்கக்கூடிய கர்த்தனுடைய மனைவி சொல்வதா இந்த வார்த்தை?
நாரதா, என்ன நாரதா?
நாராயண.
இல்ல ஒரு படியிலக்கு தான் சென்று விட்டாருன்னு சொன்னா இதுக்கு என்னவோ ஒரு ஆனந்தமா சிரிக்கிறேன், என்னன்னு தெரியல எனக்கு.
பாட்டி, நீ இவ்வளவு நாளா இருந்து உலகத்திற்கெல்லாம் முதல் கடவுளாக நீ இருக்கும் தருணத்திலே உன்னுடைய கணவர் என்று சொல்லக்கூடிய என் தாத்தா படியளக்காத்தான் போய்க்கிறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, இது நியாயமா பாட்டி?
இருந்து உண்மை நாரதா,
போன காலம் நிக்கிறதுக்கே வழி இல்லை.
நாரதா, அந்த ரீதியில பார்த்தால் அவர் படிகளுக்கு தான் சென்றாருன்னு எனக்கு சொல்லிட்டு போனாரு. உனக்கு தெரிஞ்சா எங்க போய்க்கிறேன்னு சொல்லு.
பாட்டி, நான் யாரு?
என் பேர பிள்ளை.
பேரப்பிள்ளையினுடைய மகிமை என்ன பாட்டி?
ஆமா, மைக்குமே வைக்க போறேன் காலையில வேட்டி.
ஒரு நொடிக்குள்ள உலகத்தை சுத்தி வரக்கூடிய மகிமை.
நாராயண பாட்டி, இந்த மூன்று உலகத்தையும் ஒரே நொடிக்குள்ளே நான் சுத்தி வரக்கூடிய வல்லமை கொண்டவன் நானு.
ஆமா, உண்மை, உண்மைதான், உண்மைதான்.
அப்போ தாத்தா என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியாதா என்ன?
அவன் சிரிப்பா பாரு ஆரம்பத்துல.
அப்படி நாரதா,
தாத்தா பண்ற வேலை தெரியுமா? ஆடா கருமத்தை.
நாராயண
ஏ கோண சுத்தா
நாரதா,
பாட்டி, ஏய்
இல்ல தாத்தா பண்ற வேலை தெரியும்னாலும் நீ மட்டும்தான்ப்பா.
இல்லாத இல்ல இல்லாத புள்ளாத்துல சொல்லிட்டு குடும்பத்துல பிரச்சனை பண்ணி விட்டு போயிடாத.
இல்ல சரியா? தாத்தா பாயிட்டும் தடா தடல பாத்துட்டியா?
அப்படி நாரதா, உனக்கு தெரிந்தா ஏதேனும் விஷயம் இருந்தா சொல்லு, சுத்தி வளைச்சு பேசாத.
பாட்டி, ஓஹோ
இல்ல தாத்தா குறும்பு வேலை பண்ணுவாரு, அது உனக்கு தெரியாதுக்குது.
ஆமா.
பாட்டி,
தாத்தாவும் பாயிட்டும் சரி வேலை நீ எப்படி பார்த்த?
அது இல்லடா,
போடா ஊங்குஞ்சான்.
தாத்தா குறும்பு வேலை பண்றாரு, அது பாட்டிக்கு தெரியல.
ஓ, குடும்ப வேலை அது பாயிட்டுக்கு தெரியாத பண்றாரு. உனக்கு தெரியாம எப்ப பண்ணுவாரு அவரு?
உன்கிட்ட போய் போய் இந்த கதையை சொல்லிட்டு போறேன்.
எனக்கு சந்தேகம்.
பாட்டி
வேற
பாட்டி படி அளக்கா போறாரு, படி அளக்கா போறாருன்றீங்களே, படியில அளக்குறாரா இல்ல மானத்துல அளக்குறாரா இல்ல அரைப்படி அளக்குறாரா ஒரு படி அளக்குறாரா என்ன படி அளக்குறாருன்னு எனக்கு சொல்லு பாட்டி.
உண்மைதான். இல்ல, என் புருஷன் எப்பவுமே படி அளக்கிறத குறை வைக்கிறது இல்ல, முழு படி தான் அளப்பாரு, அரைப்படி எப்பவுமே அளக்க மாட்டாரு.
முழுப்படி, முழுப்படிதான். ஓஹோ நாராயண, பாட்டிக்கு இன்னமும் புரியல.
என்னது
சூசம்
பாட்டிக்கு நான் சொல்றது இன்னமும் புரியல
அது எப்படிவா புரியும்? உன் மனசுல இருக்கிறது பாட்டிக்கு எப்படி தெரியும்?
ஆமா, எனக்கு என்ன தெரியும்? இல்ல, என்னவோ நான் நீ வரும்போதே எனக்கு மனசுல தோணிடுச்சு,
சொன்னதானே தெரியும்.
தோணுச்சு.
ஏதோ ஒரு விஷயம் தான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏதோ ஒண்ண வைக்கிறேன், அப்புறம் அது
ஆமா.
பாட்டி ஐயோ நான்
மூட்டை எங்க?
ஏன்
அப்படி சொன்ன, நான் இப்பவே போறேன்.
நாரதா, நாரதா,
நாராயண ஏ தம்பி சிசியா, நம்ம இங்க இருக்கிறது லாகி இல்ல,
ஏன் நான் ரொம்ப காசுற வாப்பா.
நாரதா, வாங்க.
நம்ம போலாம். பாட்டி இல்ல இல்ல, என் மேல நீ சந்தேகம் கொண்டு
பேரப்பிள்ளையே, உன்னுடைய வேலை, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய செயல்பாடு இந்த உலகம் அறிந்த விஷயம் இல்லையா?
சரிதான். ஆமா,
நீ எது ஒரு இடத்திற்கும் சாதாரணமாக போவது கிடையாது, விஷயம் இல்லாம நீ போறது இல்லை.
போவது கிடையாது. நாராயண
நாரதன் கலக்க நன்மையிலே முடியும்னு சொல்லுவாங்க.
நன்மையிலே முடியும், தீமையில முடிஞ்சாலும் முடியும் இல்லையா?
தீமையிலே முடியும்னு சொல்லும்.
நீ ஏதோ ஒரு விஷயமாக வந்திருக்கிறாய், என்ன என்று நீ கூறிவிட்டு பிறகு செல்லு.
பாட்டி சரி, படி அளக்க போறாரு, முழு படி தான் அளக்குறாருன்னு எதை கொண்டு போய் படி அளக்கிறாரு?
ஆமா,
ஆடங்கொக்கா மக்கா, இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாது போச்சே.
இல்ல கேழ்வரகா, இல்ல திணை என்று சொல்லக்கூடிய சிறுதானிய வகைகளா, இல்ல அரிசியா, இல்ல நெல்லா?
இது எதை கொண்டு போய் அளக்குறாரு?
இல்ல.
பேரா.
நான்.